சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க வலியுறுத்தி அரியலூரில் வழக்குரைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் மொழியை வழக்காடு மொழியாக மாற்ற வேண்டும் என்பது வழக்குரைஞர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. இதற்காக கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் சென்னையில் வழக்குரைஞர்கள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் விதமாக அரியலூரில் வழக்குரைஞர்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாளை முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதுடன் உண்ணாநிலை போராட்டத்தையும் தொடங்க உள்ளதாக வழக்குரைஞர்கள் தெரிவித்தனர்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க கோரி கடந்த பிப்ரவரி இருபத்தெட்டு முதல் தொடர்ச்சியாக சாகும் வரை உண்ணாவிரதம் மேற்கொண்டிருக்க சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு ஆதரவளித்து அரியலூர் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக இன்று ஆர்ப்பாட்டம் தொடங்கியுள்ளோம். கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர் போராட்டங்கள் நடைபெறும்.